ඌට වැඩ සෙට් වුණාම යනවා දැක්කනේ.
අපි ගියා කොල්ලෝ එහෙනම්.
ජය.
බලන් ඉන්න.
LTTE පැවති කාලවකවානුවේදී ඉඳන් මේ වෙනතෙක් හිටපු ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාගේ
அனைவருக்கும் வணக்கம். குன்றாத குளிர்ச்சியும் குறையாத இயற்கை எழிலும் நிறைந்த நுவரெலியா தலவாக்கலையிலிருந்து இந்த காணொலியை உங்களுக்காக ஒளிப்பதிவு செய்கிறேன். பாத்தீங்கன்னா இன்றும் இலங்கையில் நிறைய அரசியல் ரீதியான பல விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுல மிக முக்கியமா முன்னாள் ஜனாதிபதிக்கு அரசாங்கம் ஒரு ஆண்டுல எவ்வளவு செலவு செய்யறாங்க பாதுகாப்புக்கு அப்படின்றத போலீஸ் தலைமையகம் வந்து அறிவித்திருக்கின்றது. அதில் பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் இப்போது பார்லிமெண்ட் உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வந்து தற்போதைய அரசாங்கத்தை விமர்சனம் செய்திருக்கிறாரு. இன்னும் எவ்வளவு பொய் சொல்ல போறீங்க என்பதாக வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா முன்னாள் சபாநாயகர் அசோக சப்மல் ரன்மல் அவர்கள் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இது விஜய் தினேஷ் விலோக். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கின்றேன். குறிப்பா பாத்தீங்கன்னா போலீஸ் தலைமையகம் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையின் பிரகாரம் குறிப்பாக 1.1 பில்லியன் ரூபாய் வந்து வருடாந்தம் முன்னாள் ஜனாதிபதியுடைய பாதுகாப்புக்காக வந்து செலவழிக்கிறாங்களா, அவருடைய பாதுகாப்புக்காக மாத்திரம். அதுல 326 மில்லியன் ரூபாய் வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய பாதுகாப்புக்கு மாத்திரம் வந்து செலவு செய்றாங்களாம். எனவே மீதமாக இருக்கக்கூடியதுதான் ஏனைய ஜனாதிபதியுடைய பாதுகாப்புக்காக வந்து செலவழிக்கிறாங்களாம். எனவே இது மிகப்பெரிய ஒரு தொகை என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த தொகை வந்து இப்பொழுது இந்த அரசாங்கம் முழுமையாக வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. அதனுடைய மிக முக்கியம் பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய வீட்டுல வேலை செஞ்ச 116 பேரை வந்து உடனடியா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து இடைநிறுத்தம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், இப்படியான விஷயங்கள் சலுகைகள் இனி வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவங்களோட அந்தந்த துறைகளுக்கு சென்று அனுப்பிட்டாரு. எனவே வந்து இனி ஒரு காலங்களில் வந்து 116 பேர் சமையல்காரங்க, வீட்டுல வேலை செய்யறவங்க, நாய் குளிப்பாட்டுறவங்க, வீடு துடைக்கிறவங்கன்னு சொல்லிட்டு 116 பேர் ஒரு வீட்டுல வேலை செஞ்சிருக்காங்க. எனவே இவங்களுக்கு எவ்வளவு செலவு போகும் அப்படின்றத நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாமே அரச ஊழியர்கள். சரி, எனவே இந்த 326 மில்லியன் ரூபாய் செலவு வந்து இனி செலவு செய்யப்பட மாட்டாது, குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதியுடைய பாதுகாப்புக்காக. அதே கிட்டத்தட்ட 60 பேர் வரையில் வந்து இவருடைய பாதுகாப்புக்காக மாத்திரம் வந்து இருந்திருக்கிறார்கள். எனவே இந்த கணக்கு வந்து குறைபட உள்ளது. எனவே இது எல்லாமே பொதுமக்களுடைய பணம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். பல அதிரடியான மாற்றங்கள் இலங்கையில தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அதுல ஒரு கட்டம் தான் இந்த விஷயம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா முன்னாள் சபாநாயகர் அசோக சப்மல் ரன்மல் அவர்கள் வந்து தன்னுடைய பதவி வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. தன்னுடைய போலி சான்றிதழ் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜப்பான் பல்கலைக்கழகத்துல தான் வந்து படிச்சு வாங்கின பட்டம் என்பதா சொல்லியிருந்தாரு. ஆனா அதை வந்து என்னால் இப்போ வந்து உறுதிப்படுத்த முடியல. எனவே எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை, அதற்கு பிறகு நான் உறுதிப்படுத்திருக்கேன் என்பதை வந்து கொஞ்சம் கால அவகாசம் வந்து கேட்டிருக்கிறாரு. எனவே பார்க்கலாம் அவர் வந்து உறுதிப்படுத்துவாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அடுத்த சபாநாயகரை வந்து மிகவும் நுணுக்கமா, அதே நேரத்துல மிகவும் பொறுமையாக தான் இந்த NPP அரசாங்கம் தெரிவிக்க போகிறது. ஏன்னா ஏதாவது திரும்பூருக்கு ஏதாவது குளறுபடி வருமா இருந்தால் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக அசிங்கம் ஏற்பட்டுவிடும். எனவே தான் வந்து அடுத்த சபாநாயகரை வந்து மிகவும் நுணுக்கமா ஆராய்ந்து அவருடைய தகுதி, படிப்பு, பதவிகள்லாம் பார்த்து வந்து தெரிவிக்க போறாங்க. எனவே பொறுத்து வந்து பார்க்கலாம். 13ஆம் தேதி பார்லிமெண்ட் வந்து கூட உள்ளது. எனவே அடுத்த பார்லிமெண்ட் அமர்வு கூடும் பொழுது கட்டாயம் சபாநாயகர் தெரிவு இடம்பெறும். அதன் போது தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் எப்படியான தகுதியானவர் வந்து பார்லிமெண்ட் உறுப்பினர், குறிப்பாக பார்லிமென்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களை யார் அவர் என்பதை உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான விஷயமா வந்து இப்போ நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்காரு வந்து இன்னும் யாரெல்லாம் வந்து அரசாங்கத்துல அந்த பொய் சான்றிதழ்களோடு படிப்பு குறைவா இருக்கிறீங்க, போலி சான்றிதழ்களோடு இருக்கீங்க, அவர்களெல்லாம் வெளிப்படைத்தன்மையோட டிரான்ஸ்பரன்சியா வந்து இருக்கணும். எனவே இதுதான் அரசாங்கத்துக்கு நல்லது என்பதை வந்து சொல்லியிருக்காரு. பாருங்க, யாரு யாருக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அதில் பாத்தீங்கன்னா அவருடைய தம்பி ஒரு காலத்துல ரொக்கெட் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல மில்லியன் ரூபாய்களை தின்று ஏப்பம் விட்டவர் அப்படின்றத வந்து நான் ஞாபகப்படுத்தி ஆகணும். எனவே அவர் எந்த பல்கலைக்கழகத்துல படிச்சு பட்டம் வாங்கினாருன்னு தெரியாது. எனவே அவர் சொல்லியிருக்காரு, இப்போ வந்து அரசாங்கத்துல யாரெல்லாம் பொய்க்காரங்க இருக்கீங்க, யாரெல்லாம் பொய் சான்றிதழோடு இருக்கீங்க, எல்லாமே வந்து வெளிப்படைத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்க, இது மக்களுடைய பணம், மக்களுடைய அரசாங்கம் தான் சொல்லியிருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன விஷயங்கள் அப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எனவே அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குறிப்பா மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய அந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டதை தொடர்ந்து அவருடைய மிக முக்கியமான பிரதானியா இருக்கக்கூடியவர் வந்து பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவர் வந்து மிக முக்கியமான விமர்சனங்களை வச்சிருக்காரு. குறிப்பா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு அதிகமான உயிர் அச்சுறுத்தல் வந்து காணப்படுது. எனவே இப்படியான பாதுகாப்புகளை குறைக்கிறது வந்து அவர் உயிருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா ஏற்படும். எனவே தயவு செய்து அந்த வேலையை இந்த அரசாங்கம் செய்தது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏதாவது தவறு நடந்தால் அதற்கு காரணமாக இந்த அரசாங்கம் தான் இருக்கும். இவை இன்றும் இப்பொழுதும் விடுதலை புலிகளால அவருக்கு வந்து ஆபத்து இருக்கு என்பதாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த காணொலி நீங்க வந்து பார்க்கலாம். எனவே இதுதான் இன்றைய தினம் இலங்கை மிக முக்கியமாக பேசப்படுகின்ற விடயங்கள். இந்த விடயங்களை தொடர்ந்து நாளை தினமும் இன்னும் பல விஷயங்களோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். அப்படியா?
ඌට වැඩ සෙට් වුණාම යනවා දැක්කනේ.
අපි ගියා කොල්ලෝ එහෙනම්.
ජය. අපි ඔබලගේ යා.
මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේ වසර ගණනාවක් සිටි වැදගත් ආරක්ෂකයන් 116 දෙනෙක් එකවර ඉවත් කරලා තියෙනවා. ඇත්තටම මේ නිලධාරීන් 116 දෙනා ඉවත් කිරීම පිටුපස යම්කිසි බරපතල කුමන්ත්‍රණයක් ක්‍රියාත්මක වෙනවාද කියන සැකය මේ අවස්ථාවේදී අපිට තුළ තියෙනවා. ඒකට හේතුව තමයි LTTE පැවති කාලවකවානුවේදී ඉඳන් මේ වෙනතෙක් හිටපු ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාගේ ආහාර පරීක්ෂා කර පුද්ගලයන් පවා LTTE කාලේ ඉඳන් ආහාර පරීක්ෂා කර පුද්ගලයන් පවා ෆුඩ් ටෙස්ටර්ස්ලා ඉවත් කිරීමට කටයුතු කරලා තියෙනවා. අපි දන්නවා අරිය ධම්ම හාමුදුරුවෝ මරා දැමුවේ මේ රටේ ආහාර වලට විසමුසු කළා. ඒ වගේම සුප්‍රසිද්ධ දේවල් ලෝකයේ තියෙනවා කෑම වලට විසමුසු මුසු කළා නායකයන් ඝාතනය කරලා තියෙනවා. ඉතින් මෙවැනි ලෝකයේ මෙවැනි උදාහරණ තියෙන පසුබිමක මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගේ සියලු පිරිස් කඩිනමින් ඉවත් කරගත්තේ කාගේ උවමනාවටද කියන ප්‍රශ්නය අපි ආණ්ඩුවෙන් ප්‍රශ්න කර සිටිනවා. වසර 20කට ආසන්න කාලයක් සමීපතම ආරක්ෂකයන්, ක්ලෝස්ලි මොනිටර් කරපු ආරක්ෂකයන්, ජනාධිපතිතුමාගේ ළඟින්ම සිටි ආරක්ෂකයන් පවා මේ අනුව ඉවත් කරලා තියෙනවා. ඒ ඉවත් කිරීම නිකම්ම නිකන් ඉවත් කිරීමක් විතරක් නෙමෙයි, මේ නිලධාරීන්ගෙන් පලිගන්න විදියට ඉතාමත් උසස් නිලධාරීන්, මූලස්ථාන පොලිස් පරීක්ෂකයන් වශයෙන් කටයුතු කරපු නිලධාරීන් අද වෙනකොට සාමාන්‍ය පොලිස් නිලධාරීන් ලෙස මාරු කරලා යවලා තියෙන්නේ. මේක මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාගෙන් විතරක් නෙමෙයි, මේ පලිගැනීම එතුමාව ආරක්ෂා කරපු නිලධාරීන්ගෙන් පලිගන්න ආකාරයෙන් තමයි මේ ක්‍රියාදාමය කරලා තියෙන්නේ. ඉතාමත් පිළිකුල් සහගත අන්දමින් මේ.